அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தினி. பிறந்த நாள் அன்னைக்கு கேக் வெட்டி கொண்டாடின 10 வயது சிறுமி அந்த கேக்கை சாப்பிட்டதாலேயே உயிரிழந்த சம்பவம் அரங்கேறி இருக்கு. பிறந்த நாளிலேயே அவரது உயிரை பறித்திருக்கு birthday cake. பஞ்சாப் மாநிலம் பாட்டியாலாவுக்கு பக்கத்துல குடும்பத்தோடு வசித்து வர்றாங்க சிறுமி மான்வி. இவங்க 5th standard படிக்கிறாங்க. 10 வயதே ஆன மான்வி கடந்த 24ஆம் தேதி தன்னுடைய 10வது பிறந்த நாளை கொண்டாடி இருக்காங்க. பிறந்த நாள் அப்படின்னாவே கேக் வெட்டி ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க ஊட்டிக்கிறது வழக்கம்தான். அந்த வகையில சிறுமியும் தன்னுடைய தந்தை கிட்ட கேக் கேட்டிருக்காங்க. அவரும் பாட்டியாவில் இருக்கிற கேக்கானா அப்படிங்கிற ஒரு பேக்கரியில இருந்து ஆன்லைன் மூலமா கேக் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காரு. சரியா ஒரு 7 மணிக்கு சிறுமி மான்வி, அவருடைய தாத்தா ஹர்பன் லால், தந்தை, சகோதரின்னு அவங்க குடும்பத்துல எல்லோருமே வந்து கேக் வெட்டி அந்த பொண்ணோட பிறந்த நாளை கொண்டாடி இருக்காங்க. கேக் வெட்டி அந்த பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய வீடியோவையும் வந்து எடுத்திருக்காங்க. பிறந்த நாளை கொண்டாடிட்டு மீதம் இருக்கக்கூடிய கேக்கையும் கூட கொஞ்சம் கொஞ்சமா ஷேர் பண்ணி சாப்பிட்ருக்காங்க. இந்த நிலையில தான் சிறிது நேரத்திலேயே வந்து சிறுமி மான்விக்கு தண்ணீர் தாகம் வந்து ஏற்பட்டிருக்கு. தாத்தா கிட்ட எனக்கு ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கா. தொண்டை வந்து ரொம்ப வறண்டு போகுது, எனக்கு தண்ணி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி மட்டுமே வந்து வாங்கி வாங்கி குடிச்சிட்டு இருந்திருக்கா. அதுக்கப்புறமா கேக்கு தவிர வேற எதுவுமே சாப்பிடல. கேக் சாப்பிட்ட உடனேயே தண்ணி மட்டும் குடிச்சிட்டு தூங்க போயிருக்கா. இதற்கிடையில குடும்பத்தினரும் மாறி மாறி வாந்தி எடுத்திருக்காங்க. ஸோ கேக் சாப்பிட்டதுனால தான் இந்த மாதிரி ஆகியிருக்கு அப்படிங்கிறத அதற்கு பிறகுதான் உணர்றாங்க. இருந்தாலும் பெரியவங்களுக்கு எதுவும் ஆகலை. ஆனால் சிறுமியுடைய நிலைமை தான் மோசமாகுது. காலையில பெற்றோர் எழுப்பியிருக்காங்க. அப்போது எழுந்து ரொம்ப அசதியா இருக்கு, அதனால நான் தூங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு மறுபடியும் தூங்க போயிருக்கா. ஒரு மணி நேரம் கழிச்சு மறுபடியும் எழுப்பி பார்த்திருக்காங்க. ஆனா எந்திரிக்கவே இல்லை. சுயநினைவே இல்லாம கிடந்திருக்காங்க. இதனை அடுத்து பதறிப்போன பெற்றோர் அவசர அவசரமா மருத்துவமனைக்கு கொண்டுட்டு போயிருக்காங்க. அங்க சிகிச்சையும் கொடுத்திருக்காங்க. இருப்பினும் சிகிச்சை பலன் இல்லாம சிறுமி மான்வி உயிரிழந்திருக்காங்க. இதனால அந்த குடும்பமே தற்போது கதறி கொண்டு இருக்கு. ஆன்லைன்ல ஆர்டர் செய்யப்பட்ட அந்த கேக் கெட்டு போயிருக்கு. இதனால தான் ஃபுட் பாய்சன் ஆகி சிறுமி உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணோட தாத்தா சொல்றாரு. அவங்களுடைய குடும்பத்தினரும் என்ன சொல்றாங்கன்னா, கேக் கெட்டு போயிருக்கு அப்படின்னுட்டு புகார் தெரிவிச்சிருக்காங்க. இந்த புகாரின் அடிப்படையில கேக்கோடைய சாம்பிள்ஸ் எடுத்துட்டு போயிட்டு ஆய்வுக்கு கொடுத்திருக்காங்க. அந்த ஆய்வு முடிவுகள் வந்ததுக்கு அப்புறமா தான் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னுட்டு போலீசார் தெரிவிச்சிருக்காங்களாம். இதுல முடிவுகள் என்னதான் வந்தாலும் அந்த பேக்கரி மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டாலும் கூட போன உயிர் போனதுதான், திரும்பி வரப்போறதில்லை. போன வாரம் தமிழ்நாட்டிலும் இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு. thenkasi யில பாவூர் சத்திரம் அந்த ஊருக்கு பக்கத்துல ஒரு கிராமத்துல வசித்து வருபவர் மோகன். இவருக்கு ஸ்ரீரச்சனா, நிஷான்னு 2 மகள்கள் இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் தன்னுடைய முதல் மகளுடைய பிறந்த நாளுக்கு என்ன பண்ணியிருக்காருன்னா, பாவூர் சத்திரம் பேருந்து நிலையத்துக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு பேக்கரியில போயிட்டு கேக் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிருக்காரு. வீட்டில் போயிட்டு வாங்கி கொடுத்துட்டு சென்னையில ஒரு வேலை அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமா கிளம்பிட்டாரு. அந்த அன்னைக்கு வந்து பிறந்தநாளை கொண்டாடுறதுக்காக கேக்கெல்லாம் வெட்டி அங்கே குடும்பத்தினர் எல்லாருமே சாப்பிட்ருக்காங்க. ஆனால் கேக் சாப்பிட்ட கொஞ்ச நேரத்திலேயே குழந்தைங்களுக்கு மயக்கம் ஏற்பட்டிருக்கு, வாந்தியும் எடுத்திருக்காங்க. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அந்த குழந்தைங்களோட தாய் cake வந்து கெட்டு போயிருக்கு அப்படிங்கிறத அதுக்கப்புறமா தான் கண்டுபிடிக்கிறாங்க. உடனடியாக குழந்தைங்களை பாவூர் சத்திரம் அரசு மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போறாங்க, சிகிச்சைகள் கொடுக்குறாங்க. இந்த தகவல் தந்தைக்கு தெரிய வந்ததுமே அந்த பேக்கரியை வந்து தொடர்பு கொண்டு பேசுறாரு. அப்போது அந்த நிறுவனம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த விஷயத்தை நீங்க பெருசு பண்ண வேணாம், உங்களுக்கு நாங்கள் எவ்வளவு வேணாலும் பணம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சமாதானம் பேசியிருக்காங்க. ஆனாலும் கூட அந்த பொண்ணோட தந்தை வந்து அதற்கு மறுப்பு தெரிவிச்சிட்டாரு. அவங்க மீது புகாரும் கொடுத்திருக்காரு. அந்த புகார் கொடுக்கப்பட்டதுக்கு அப்புறமா தான் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் அந்த பேக்கரிக்கு நேரடியாகவே போயிட்டு சோதனைகளை மேற்கொண்டிருக்காங்க. அதுல 50 கிலோவுக்கு மேற்பட்ட கெட்டுப்போன இனிப்பு மற்றும் தின்பண்டங்களை வந்து பறிமுதல் செஞ்சிருக்காங்க. இதனை அடுத்து அந்த பேக்கரிக்கு அபராதம் விதிக்கப்பட்டிருக்கு, நோட்டீஸும் வந்து அங்கே ஒட்டியிருக்காங்க. இப்படி கடைகள்லேயே பார்த்தீங்கன்னா கெட்டுப்போன பொருட்களை விற்கவும் செய்யறாங்க. எவ்வளவு பெரிய பிராண்டா இருந்தாலும் நாம அங்கே பொருளை வாங்கும் போதே அது எப்படி இருக்கு அப்படிங்கிறத தொட்டு பார்க்கலாம், முகர்ந்து கூட பார்த்து எப்படியாவது அதை செக் பண்றது நல்லது தான். பெரும்பாலும் அந்த கெட்டுப்போன பொருளை நம்ம முகர்ந்து பார்க்கறது மூலமாவே கண்டுபிடிக்க முடியும் தான். நேரடியாக போய் வாங்கும்போது இந்த மாதிரி செய்யலாம். இதுவே நம்ம ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பொருள் எப்படி இருக்குது அப்படிங்கிற அதனுடைய இமேஜை தான் பார்க்குறோம். அதனுடைய ஸ்டார் ரேட்டிங் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து மட்டும்தான் நம்ம வந்து ஆர்டர் பண்ணிடுறோம். இப்படி ஆர்டர் பண்ணக்கூடிய பொருட்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரம் தரமற்ற பொருட்களாக தான் வருது அப்படிங்கிற புகார்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் இதுக்கு வந்து எக்ஸ்சேஞ்ச் வசதியெல்லாம் இருக்குது அப்படின்னாலும் கூட அதுவே உணவுப் பொருட்களாக இருக்கும்போது அந்த வசதியையும் நம்ம வந்து பயன்படுத்த முடியாது. எனவே உணவுப் பொருட்களை வந்து ஆர்டர் செய்யும்போது நாம கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நேரடியாக போய் வாங்குறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் அரசாங்கமும் கூட உணவுப் பொருட்களுடைய பாதுகாப்பை வந்து உறுதி செய்யணும். உணவு கலப்படம் ஆகியவற்றின் மீது கடுமையான நடவடிக்கையை வந்து எடுக்கணும். இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
நைட் ஒரு cake கொடுத்தீங்களா?
ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாண்ணே. இப்போ அண்ணன் சொன்னாங்க.
அது எத்தனை நாளைக்கு முன்னாடி போட்ட கேக்கு?
அது இப்போ 2 நாளுக்கு முன்னாடி போட்டதாண்ணே.
நான் நேற்று உங்கள்கிட்ட நேற்று நான் என்ன சொல்லி வாங்கினேன்?
இப்போ தான் போகும்போது சொன்னாங்க.
ஃப்ரெஷ்ஷாக இப்போ உள்ளதான்னு கேட்டதுக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க என்கிட்ட?
நான் cake வந்து மினிமம் வந்து 2 நாள் தாங்கும்ண்ணே. அந்த வெயில் ஹீட்டுக்கு இதாச்சும் இருக்குண்ணே.
ஏங்க உள்ள போட்டோ பார்த்தீங்களா பார்க்கலையா? எப்படி இருக்கு கேக்கு?
ஆமாண்ணே, இப்போ பார்த்தேண்ணே.
குழந்தைங்க ரெண்டு குழந்தைங்க ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கு. இப்போ என்ன பண்ண போறீங்க?
ரெகுலர் கஸ்டமர் நீங்களே இப்படி சொன்னா எப்படிண்ணே? நாங்களே பொழைக்க உங்களை நம்பியே வந்துருக்கோம் நாங்கள்.
ஏங்க என் பிள்ளைய பார்க்கணுமா? பிள்ளை உயிரை பார்க்கணுமா? அப்படி ரெகுலர் கஸ்டமர் துரோடுங்கன்னு சின்ன குழந்தைங்க சாப்பிட்டுருக்கு தெரியுமா அப்படி?
அண்ணா அது இப்போ cake இப்போ பார்த்து போட்டோ காமிச்சாங்க.
இப்போதான் ஜிஹெச்ல சேர்த்துருக்கு. நான் ஃபுட் சேஃப்டி பாலிமருக்கு எல்லாமே சொல்ல போறேன். நீங்க என்ன பண்ணணும் வந்து ஹாஸ்பிட்டல்ல வந்து பேசிக்கோங்க, சரியா?
அண்ணா இல்லைண்ணே, இப்போ வேணா நீங்கள்
வேற யாரும் கிடையாது.
அண்ணா
செல்வமோகன் தாஸ் பண்ணி எம்எல்ஏ இருக்காரா?
அண்ணா தெரியும்ண்ணே.
அவர் அண்ணன் மையன் தான், வேற யாரும் கிடையாது.
ஏன்னா நீங்கள்
தெரியாத ஆளுங்கன்னா அவர் அண்ணன் மையன் தான். நீங்க ஏமாத்தி வித்த தப்பு, குழந்தை ஹாஸ்பிட்டல்ல இருக்கு.
தெரியும்ண்ணே. நீங்கள் அண்ணா நீங்கள் பாருங்கண்ணா, செலவை நான் கொடுத்தேன்.
இப்ப வேற ஒண்ணும் இல்ல, அவர் எம்எல்ஏ அண்ணன் தான் உங்க கடைக்கு இப்ப வருவாரு. நான் வந்து சென்னை வந்துட்டேன், நான் ஊர்ல இல்ல.
அண்ணா செலவை நான் கொடுத்துருவோம்ண்ணே.
நான் வந்து சென்னை வந்தாச்சு. நான் ஊர்ல இருந்தா நான் வந்து பேசியிருப்பேன். எம்எல்ஏ அண்ணன் வந்து இப்ப உங்க கடைக்கு வருவார், நீங்க அவர்கிட்ட பேசிக்கோங்க, சரியா? பிள்ளைக்கு என்னன்னு சொல்லி கேளுங்க, அவர் பதில் சொல்லுவாரு.
அண்ணா
ஆஸ்பத்திரிக்கு நீங்க அவர் கூட போயிட்டு வந்துருங்க.
அண்ணா நீங்கள் பாருங்கண்ணா, செலவை நம்ம கொடுத்துருவோம்ண்ணே. அண்ணா ஓனர்லாம் இங்கே நம்ம வந்து நாங்களும் இங்கே வேலைக்கு தானே வந்திருக்கோம்.
ஏங்க வேலைக்கு வந்து பிள்ளை அப்புறம் பிள்ளைங்க உயிரோட விளையாடுவீங்களா ரோட்ல? நீங்க கெட்டு போன பொருள் வச்சுருப்பீங்களா ரோட்ல?
சரி விடுங்கண்ணே, எடுத்து இது பண்ணுங்க. செலவை நம்ம கொடுத்துருவோம்ண்ணே. நீங்கள் கடைக்கு நம்ம கொடுத்துருவோம்ண்ணே செலவு.
ஏங்க பிள்ளைக்கு ஆச்சுன்னா என்னங்க பேசுவீங்க நீங்க? ஸ்கூல் போன பிள்ளை வாந்தி ஆகி ஸ்கூல்ல இருந்து கூட்டு போயிருக்காங்க.
கோச்சுக்காதீங்க உங்கள் தம்பி மாதிரி வச்சுக்கோங்கண்ணே. நம்ம இங்கே வேலை உங்களுக்கும் தெரியும். இங்கே முன்ன முன்ன நாங்கள் கஷ்டப்பட்டு நாங்கள் அந்த ஓனர் பண்ண.
ஏங்க நான் உங்கள்கிட்ட நான் என்ன கேட்டேன்? ஃப்ரெஷ்ஷாக நான் கேட்கான்னு சொல்லி தான் கேட்டேன். என்னைக்கு உங்க கடையில் நான் பேரம் பேசியிருக்கேனா?
ஆமாம். இல்லைண்ணே உங்களை போய்.
ஃப்ரெஷ்ஷாக உள்ள சரக்கு தான் வாங்கிட்டு போவேன், கூட 10 ரூபா கொடுத்தனாலும். உங்கள்கிட்ட நான் கேட்க தான் செஞ்சேன்.
ஆமாம்.
ஃப்ரெஷ்ஷாக உள்ள கேட்கான்னு கேட்டேன். ஏன்னா ஈவினிங் தானே போட்டதுன்னு சொல்லி பேர் எழுதி கொடுக்கீங்க நீங்க தான்.
ஆமாண்ணே. இந்த ஒரு டைமு இது பண்ணிக்கங்கண்ணே.
ஆ
செலவு கூட நான் கொடுத்தோம்ண்ணே.
ஏங்க ஹாஸ்பிட்டலுக்கு நான் பிள்ளைக்கு என்ன ஆச்சுன்னு நான் சென்னையில் இருக்கேன்.
இல்லைண்ணே அதை பார்க்க சொல்லுங்கண்ணே. நான் இது வெளியே எங்கேயோ ஓனருக்கு போச்சுன்னா எங்கள் மேலே கம்ப்ளைண்ட், அப்புறம் எங்களுக்கு வேலை போயிரும்ண்ணே. இந்த வேலையை விட்டு எங்களுக்கு வேறு தொழிலும் தெரியாது.
ஏங்க நான் ஒன்றும் பண்ண முடியல, நான் ஊர்ல கிடையாது. நான் வந்து பேச ஒய்ஃப் வீட்டில் இருக்க லேடிஸ் கூப்பிட்டு ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. அவர்கிட்ட சொல்லியாச்சு.
சரி நான் பார்க்க சொல்லுங்க. செலவு நம்ம கொடுத்துருவோமே.
அவர் food safety நியூஸ்ல என்னன்னு பாத்துக்கிறதுன்னு சொல்லிட்டாரு. கவர்மெண்ட்டுக்கு தான் போயிருக்காங்க.
அண்ணே இதை நம்ம பார்த்துக்குவோம். இதை நம்ம இந்த செலவை நம்ம பார்த்துக்கோண்ணே. ஓனர் தெரிஞ்சால் எங்களுக்கு வேலை போயிரும்ண்ணே. எங்களுக்கு நாங்களும் வேலை பார்க்க முடியும் இங்கே.
இப்போ அவர் வருவார், நீங்க அவர்கிட்ட பேசுங்க, அண்ணன்ட்ட பேசுங்க. நான் வெளியூர்ல இருக்கேன், நான் போன்ல பேசி பிரயோஜனம் கிடையாது.
நீங்கள் பார்த்தானே.
அண்ணன் இப்போ வருவார், அண்ணன் வர சொல்றேன்.
அண்ணா நீங்கள் ரெகுலர் உங்களுக்கு தெரியும், எனக்கு நல்லா தெரியும். அதனால தான் நம்ம நீங்கள் தான் பார்த்துக்கணும் எனக்கு.
ஏங்க ஏங்க அடுத்த கடை உள்ள சார் பேக்கரி இருக்கு, அவ்வளவு கடையை விட்டு உங்க கடைக்கு எதுக்கு வராங்க? குவாலிட்டி நல்லா இருக்குன்னு தான் உங்க கடைக்கு வராங்க.
அண்ணா நீங்கள் எனக்கு வந்து நானும் உங்கள் முன்னாடி இருந்து பாருங்க, நீங்கள் பழைய கஸ்டமர் எனக்கு. நீங்கள் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கண்ணே.
இல்ல இல்ல, எதுக்கு உள்ளே கடை திறந்துருக்காங்க, அந்த முனையில இருக்க வேற கடை, எங்க அத்தை பையன் கடை தான் மதன் இருக்கா உங்க கடைக்கு எத்தால இதெல்லாம் அவங்க கடை விட்டு எதுக்கு உங்க கடைக்கு வருது?
ஆமாம். சரி எனக்கு கொஞ்சம் இந்த தம்பிக்காண்டி கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கோண்ணே.
ஹாஸ்பிட்டல் இருக்காங்க என்னென்ன இது யார் நம்பரு?
செலவு கூட நம்ம
இப்ப அவங்க ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க அண்ணன், அவங்க பார்த்துட்டு என்ன கூப்பிடுறாங்களோ உங்க கடைக்கு வருவாங்க.
இது என் நம்பர் தானே? ஆ.
கேக்கோட தான் வருவாங்க, கவரோட தான் வச்சிருக்காங்க. டாக்டர் எல்லாமே செக் பண்ணிட்டாங்க.
அண்ணே அண்ணா கொஞ்சம் பார்த்து ஹெல்ப் பண்ணுங்கண்ணே.
சரியா? என்னன்னு பார்த்துட்டு வர சொல்ல, நீங்க அவங்ககிட்ட பேசிக்கோங்க. அண்ணன் வர்றான். ஏன்னா சென்னை வந்துட்டேன், நான் நேற்று வாங்கி கொடுத்துட்டு அப்படியே பஸ் ஏறினதுதான்.
அண்ணா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கண்ணே. இத்தனை வருஷமா பழகிருக்கோம் வந்திருக்கோம். கொஞ்சம் எங்களுக்காண்டி வேலை போயிருமுண்ணே எனக்கு, அவ்வளோதான்.
நான் அந்த அண்ணன் வரட்டும் பேசுறேன். அவங்க ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு என்ன என் குழந்தைங்க என்னாச்சுன்னு சொல்லட்டும், அதுக்கப்புறம் நான் பேசுறேன்.
அண்ணே நீ அண்ணே செலவு கூட நம்ம ஓனர் தெரியும், நான் பார்த்து பண்ணிடுறேண்ணே. இது மட்டும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கண்ணே.
இல்லை இருங்க, ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. நான் அதுதான் அவங்க நம்பர் எதுவும் கிடையாது, ஜிபேலே நம்பர் இல்லை.
ஆ.
நான் வந்தோடனே நம்ம பையன் நம்ம வண்டி டிரைவர் வந்தோடனே வர சொன்ன, நான் ஊர்ல இல்லைன்னு தான். நான் இப்போ அவங்க ஹாஸ்பிட்டல்லேருந்து வருவாங்க, அங்கே கடைக்கு வருவாங்க, வந்து பேசிக்குவாங்க, வர சொல்லேன்.
சரிண்ணே கொஞ்சம் இது மட்டும் ஒரு ஹெல்ப் பண்ணுங்கண்ணே. உங்களை அண்ணே உங்களை மாரி என் வேலை இருக்குண்ணே. என்னண்ணே வேலை அண்ணே எனக்கு
ஏங்க என் பிள்ளை எனக்கு முக்கியமா இல்லையா?
முக்கியம் தானே. நான் செலவை நான் பார்த்துக்கிறேண்ணே.
ஆ
இது மட்டும் ஒரு ஹெல்ப் பண்ணுங்கண்ணே.
இருங்க, அவங்க ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு வரட்டும், நான் என்னன்னு சொல்லேன்.
கடைக்கெலாம் வர சொல்லாதீங்கண்ணே. கடைக்கு வந்தால் கெட்ட பேர் ஆயிரும்ண்ணே. அப்புறம் ஓனர் நியூஸ் போச்சுன்னா அவ்வளோதாண்ணே, என் வேலையை போயிடும்.
நான் அந்த பார்த்துட்டு கூப்பிடுறேன்.
சரிண்ணே நான் கடைக்கு வர சொல்லாதீங்கண்ணே.
ஆ நான் கூப்பிடுறேன்.
ம் பார்த்து கூப்பிடுங்கண்ணே.
அந்த அவர் நம்பர் வாங்கி வச்சுக்கோங்க, அவர் கூப்பிடுவார். அவர் தான் ஆட்டோவில் கூப்பிட்டு வருவார்.
ஆ சரிண்ணே.